சர்வாதிகாரம்னு கூட சொல்ல முடியாது, இதை கொடுங்கோன்மைன்னு தான் சொல்லணும்.
சவுக்கு சங்கர் மீது விழுந்த குண்டாஸ் நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டு திருப்பி குண்டாஸ்.
அது ரொம்ப கொடுஞ்செயல், அது கேவலமான இழிவான அசிங்கமான அரசியல் பழிவாங்கல். சவுக்கு சங்கர் ஒரு கருத்தை சொன்னாரு, அந்த கருத்து ஏற்புடையதல்ல, அது வந்து தவறானது அப்படின்னு சொல்லுங்க. நான் கஞ்சா வச்சிருந்தாங்கிறத உங்க மனசான்று சொல்லி சொல்லுங்க, நீங்க நம்புறீங்களா? இதெல்லாம் எவ்வளவு ஒரு இல்ல, அது சவுக்கு சங்கர் வச்சிருக்கல, சவுக்கு சங்கருக்கு கொடுக்க ஒருத்தர் வச்சிருந்தாரு, கொடுக்க வச்சிருந்தவர் தூக்கில ஒண்ணு போடணும். இப்ப நான் இங்க இருக்கேன், சீமானு கொடுக்க கஞ்சா கொண்டு வரேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னா அது என்ன கேட்குறீங்களா? இது எப்படி பட்டது? அந்த வழக்கு போடப்பட்டது தேவையற்றது, நீதிமன்றம் நீ சொல்லுது, நீதிபதிகள் வலியுறுத்துறாங்க. பிறகு அதே வழக்கை திருப்பி போட்டு உள்ள வைக்கிறது என்பது எப்படி? என்னைய ரெண்டு முறை வச்சுக்க, என்னை தேசிய பாதுகாப்பு வச்சுக்க, ஓராண்டு காலத்துக்கிட்ட நான் அதுக்குள்ள இருந்தேன். ஆறு மாசம் ஆறு மாசம் நீதிபதிகள் என்ன என்ன சொல்லிவிட்டாங்க, இந்த வழக்கு அவர் மேல போடப்பட்டது தேவையற்றது, அவசியமற்றது, அது வந்து சட்டவிரோதம், அதாவது அவசியம் இல்லாம போடப்பட்டிருக்கு. நாங்கள் கண் விமர்சிச்சு அது அரசை சாடிதான் வெளியிட்டாங்க. ஓராண்டு கால என்னுடைய வாழ்நாள் இழப்பு, என்னுடைய வருவாய் இழப்பு, என்னுடைய நான் மக்களோட எனக்கு இருந்த தொடர்பு துண்டிப்பு, இதுக்கெல்லாம் அரசு என்ன தரும்? இந்த மாதிரி கொடுமை எப்படி நடக்குது? வச்சு இந்த இந்த இடத்துல இருந்து நம்ம அப்படியே சோர்ந்து வெளியேறணும்னு நினைப்பாங்க. அவரு வெளியேறது வெளியேறது தம்பி சவுக்கு சங்கரோடது. என்னைய அப்படி நினைச்சாங்க, எனக்கு வெளியேற என்ன வரல, வெளியேறி இதே இடத்துல நிக்கிறேன். அது ரெண்டு இருக்குல்ல, அதான் அது அதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். உங்க நீங்க முன்னாடி வந்திருக்க எல்லா ஊடகவியலாளருக்கும் தெரியும், இது மனச்சான்று இருக்க எந்த மனிதனுக்கும் தெரியும். இது இது வந்து அரசு வேணும்னே செய்யுது. உங்களுக்கு எதிராக பேசுகிற எல்லாரையும் நீங்க முடக்குறீங்க, குண்டாஸ் போடுறீங்க. குண்டாஸ் உண்மையிலேயே குண்டாசுக்கு என்ன போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? கஞ்சா விற்கிறவர் விற்கிறவர் மேல குண்டாசு, அது சவுக்கு சங்கர் தான் கஞ்சா விற்கிறாரு. நாட்டுல யாரும் கஞ்சா இல்லை, கஞ்சா ஒளிஞ்சிருச்சா? சவுக்கு சங்கர் மேல குண்டாசு போட்டாச்சு, ஒளிஞ்சிருச்சா? சாராயம் விற்கிறவர் மேல என்ன குண்டாசு போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? அரசு விற்கிது, யாரை தூக்கி போ, யாரை தூக்கி அதுல யாரை தூக்கி போடலாம், யாரை தூக்கி போடலாம்?